Pandian store new promo. Thangamayil சரவணனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எடுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறமா அவங்களுடைய மாமாவுக்கு கால் பண்ணுறாங்க. மாமா, இந்த மாதிரி அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றாங்க. இங்கே தான்மா இருக்கான்றாங்க. இல்லை மாமா, நான் ஃபோன் பண்ணேன், ஆனால் அவர் எடுக்கவே இல்லை, அதனால தான் உங்களுக்கு பண்ணேன்றாங்க. அப்படியான்றாங்க. சரிம்மா, இங்கே தான் இருக்கான், அவர் ஃபோன் பண்ணால் கூட இப்போல்லாம் எடுக்கிறதே கிடையாதுன்னுவாங்க. சரிம்மா, நான் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. டி சரவணா, அந்த மயில் பொண்ணு ஃபோன் பண்ணிச்சான், ஏன்டா எடுக்காமல் இருக்க, என்னடா உனக்கு பிரச்சனைன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஒன்றும் இல்லையாடி, நீ ஃபோன் பண்ணி எடுக்கலன்ட்டு தான் அந்த புள்ள எனக்கு ஃபோன் பண்ணியிருக்குன்றாங்க. டே சும்மா தேவையில்லாமல் அந்த பொண்ணை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதுடா, அப்படி ஒரு பொண்டாட்டியெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலையும் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு அந்த பொண்ணு இந்த மாதிரி வெறுத்துட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புடா சரவணா, இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணாத சரியான்றாங்க. நான் உன்னை எப்படியெல்லாம் நினச்சேன், நீ என்னடனா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு அட்வைஸாக பண்ணி தள்ளிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சரவணன். வீட்டுக்கு வந்து மயிலை வந்து இழுத்து பிடிச்சிட்டு வராங்க. நீ பண்ண தப்பு உனக்கு தெரியாதடி, எவ்வளோ கேவலமான காரியம் பண்ணிட்டு இப்போ வந்து அப்பா கிட்ட பேசியிருக்க, நீ பண்ண ஒரு இதெல்லாம் சொன்னால் என்ன ஆகும் தெரியல அப்படின்றாங்க. அப்புறமா சரவணா அப்படின்னு அவங்களுடைய அம்மா கூப்பிடுறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க சரவணன். அதோடு இந்த பிரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.